அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வீட்டில் பெண் நல்லது மட்டுமே நடக்க வேணும் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுற ஒரு விஷயம். அதே மாதிரி இல்லத்தில் சுபகாரியங்கள் அனைத்துமே தடையில்லாமல் நடக்க இல்லத்தரசிகள் முக்கியமாக பின்பற்ற வேண்டிய முக்கியமான விஷயங்களை பற்றி நம்ம பார்க்கலாங்க. ஒரு வீடு நன்றாக இருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கும் இல்லத்தரசிகளால் மட்டுமே முடியுங்க. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க. ஒரு பெண் நினைத்தால் எப்பேற்பட்ட வீட்டையுமே ஒன்றுமில்லாமல் செஞ்சு விட முடியும். ஒன்றும் இல்லாத ஒரு இடத்துல அவள் நினைத்தால் அதை ஒரு மாளிகையாக கூட மாற்றக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்தவங்க தான் பெண்கள் அப்படின்னு சொல்லலாம். இத்தனை பெரிய மகா சக்தியானது பெண்களுக்கு மட்டுமே உரிய ஒரு தனித்துவமான ஒரு குணம் அப்படின்னு சொல்லலாம். இப்படியான பெண்கள் பார்த்தீங்களா தெரியாமல் செய்யும் சில காரியங்களால் வீட்டில் சுபகாரியங்கள் அனைத்துமே தடைபட்டு விடும் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன என்பதை இந்த பதிவின் மூலமாக நம்ம விரிவாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் சுபகாரியங்கள் அனைத்துமே சிறப்பாக நடக்க, அதாவது நீங்கள் பெண்கள் செய்ய வேண்டிய விஷயம், நம்ம வீட்டில் நிலைவாசலில் நின்று கொண்டு எந்த ஒரு பொருளையுமே கொடுக்கவும் கூடாதுங்க, வாங்கவும் கூடாது. இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. குறிப்பாகவே பணம் தொடர்பான எந்த ஒரு செயலையுமே வீட்டு நிலைவாசலில் நின்று கொண்டு செய்யக்கூடாது. அதே போல் சிலர் பேர் நிலைவாசலில் அமர்ந்து கொண்டு பேசுவாங்க. இதை பெண்கள் அறவே தவிர்க்கிறது ரொம்பவும் முக்கியம். நிலைவாசலில் நிலைவாசல் தேவதை வாசம் செய்வார். அந்த இடத்துல நாம் அமர்வது அப்படிங்கிறது அவரை இழிவுபடுத்துவதற்கு ஒரு சமமாக சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா அது மட்டும் இல்லாமல் இதனால் நம்மளுடைய மூலாதாரம் பாதிக்கப்படுகிறது. எனவே இத்தகைய செயல்களை முக்கியமாக பெண்கள் தவிர்த்து விடுவது குடும்பத்திற்கும் நல்லது, பெண்களுக்கும் நல்லது. அதே மாதிரி பணம் கொடுப்பது வாங்குவது போன்ற செயல்களை செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை முக்கியமாக செய்யவே கூடாது. இது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கும் பொருட்களை மற்றவங்களுக்கு கொடுப்பது அப்படின்னா இந்த நாட்களில் நீங்கள் கொடுக்கவே கூடாதுங்க. ஒருவேளை அவசியமாக செவ்வாய் வெள்ளியில் பணம் கொடுக்க வேண்டியதாக இருந்தால் செவ்வாய் ஓரையில் கொடுத்தால் அந்த பணமானது பாதிப்பு இல்லாமல் நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. முடிந்த வரைக்குமே தவிர்ப்பதே ரொம்பவும் நல்லது. இதோட ஒரு சில பேர்த்த வீட்டில் பார்த்தீங்களா இன்னும் கூட அம்மி உரல் போன்றவற்றை எல்லாமே பயன்படுத்துவாங்க. இவை எல்லாமே மகாலட்சுமி வாசம் செய்யும் ஒரு பொருட்களாக, ஒரு வீட்டில் லட்சுமி கடாசத்தை ஏற்படுத்தும் பொருட்களாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா இந்த பொருட்களின் மீது சில பேர் பார்த்திங்களா அமருவாங்க. இது முக்கியமாக தவறு அப்படின்னும் அம்மி உரல் இவற்றின் பாகங்களை தனித்தனியாக பிரித்து வைப்பதும் கூடாது அப்படின்னும் சொல்லப்படுது.
ஒரு வீட்டில் பெண்கள் எப்போதுமே மங்களகரமாக இருப்பதுடன் மங்களகரமான பேச்சுக்களை பேசுவது அப்படிங்கிறது, முகத்துடன் மற்றவங்களோட பழகுவது போன்றவற்றை கடைபிடிக்கும் வீட்டில் மகாலட்சுமி தாயாரானவர் நிரந்தரமாக வாசம் செய்வாள் என்றும், அதன் மூலம் நம்மளோட வீட்டிற்கு நல்ல அதிர்வலைகள் உண்டாகி வீட்டில் சுபகாரியங்கள் அனைத்துமே நல்ல முறையில் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவை அனைத்திலுமே விட முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, பெண்கள் முக்கியமாக சமைக்கும்போது எந்தவித எரிச்சல், கோபம், மனக்குழப்பத்தோடு செய்யவே கூடாது. அந்த சாப்பாடு கூட டேஸ்ட்டாக இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு வீட்டில் பூஜை அறை போன்று முக்கியமானது சமையலறை. இங்கு நாம் செய்யும் உணவு படைப்பது அப்படிங்கிறது அவங்க வயிறார உண்டு ஆரோக்கியத்துடன் வாழ செய்வது. அங்கு நம்மளுடைய கோபம், எரிச்சல் எல்லாமே கலந்து செய்யும்போது அதன் தாக்கமானது கண்டிப்பாக உண்பவர்களுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வீட்டு பூஜை அறையில் சுவாமிக்கு சாற்றிய பூக்களை வாடிய பிறகு அதை எடுத்து குப்பை தொட்டியில் முக்கி போடணும். அதே மாதிரி தாங்க சாப்பிட்ட எச்சில் பொருட்களை போட்டு வைக்கும் இடத்துல போடவே கூடாது. அதே நேரத்தில் வாரத்தில் ஒரு முறையாவது கண்டிப்பாக பூஜை அறையை நீங்கள் சுத்தம் செஞ்சு படங்களை துடைத்து புதிதாக மஞ்சள் வைத்து தெய்வத்தை வழிபட வேண்டும். இதன் மூலம் வீட்டில் நல்ல அதிர்வலைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி பெண்களை பார்த்திங்களா, முடிந்த வரைக்குமே பிரம்ம முகூர்த்தம், அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து விட்டு விளக்கேற்றி வழிபடுவதனால அனைத்து பிரச்சனைகளுமே தீர்ந்து நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம். இவை எல்லாமே நீங்கள் சரிவர கடைபிடிச்சு வரும் இல்லத்தரசிகளோட இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றுமே தடையில்லாமல் நடந்து கொண்டே இருக்கும். அந்த வீட்டில் பார்த்தீங்களா மகாலட்சுமி ஆனவர் நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. அவர்களுக்கு செல்வ வளத்தை வாரி வழங்குவாங்க சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சாஸ்திரங்கள் பெண்கள் எப்படியெல்லாம் இருக்க வேணும் அப்படிங்கிறது நிறைய வழிமுறைகளை சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு குடும்பத்தோட தூண் அச்சாணி என எல்லாமே அந்த குடும்பத்தில் வாழும் பெண்கள் தாங்க. இவை எல்லாமே கேட்கும்போது பலருக்கும் பழமையை பேசிக்கொண்டு இருப்பதாக தோணும். ஆண்களுக்கு எந்த வரைமுறைகளும் இல்லா என்பது போன்ற கேள்விகள் எல்லாமே இருக்கலாம். ஒரு குடும்பம் நல்ல முறையில் இருக்க வேணும் அப்படிங்கிற எண்ணம் எப்போதுமே பெண்களுக்கு தாங்க அதிகமாக இருக்கும். அதே போல் பெண்கள் செய்யும் ஒவ்வொரு காரியமும் தெய்வ அம்சங்கள் நிறைந்திருக்கும். ஏன் அப்படின்னா பெண்களை சக்தியின் சுரூபமாக தான் நாம் பார்க்கிறோம். அப்படியான பெண்களானவள் ஒரு குடும்பத்தில் செய்யும் காரியங்களில் அந்த குடும்பம் பல தலைமுறைக்கும் நன்றாக வாழ வழிவகுக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி ஒரு வீட்டில் பெண்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயம், முதல்ல பெண்கள் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்திருக்க வேண்டும். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க வேண்டும்.
அதன் பிறகு முகம் கை கால்களை அலம்பிய பிறகுதான் வாசல் தெளித்து கோலம் போடுறது ரொம்ப சிறப்பு. இது எல்லாமே பலருமே அதை செய்யறதில்ல. செய்தால் குடும்பத்திற்கு மிகவும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் காலையில் முதல்ல அடுப்பை பற்ற வைக்கும் போது குளித்த பின்னாடி தான் நம்ம செய்வது ரொம்பவும் நல்லதுங்க. ஏன் அப்படின்னா ஒரு வீட்டில் சமையல் அறை அப்படிங்கிறது பூஜை அறைக்கு நிகராக சொல்லப்படுது. அதே போல தான் சமையல் செய்வதும் யாகம் செய்வதற்கு சமமாகவும் பார்க்கப்படுகிறது. எப்படி நம்ம தெய்வத்திற்கு யாகம் செய்யும் போது தூய்மையான மனதோடு நம்ம செய்வோமோ அதே போல தாங்க சமையல் செய்யும் போதும் குளித்து முடித்து நல்ல முறையில் கோபம் எதுவுமே இல்லாமல் செய்யறது சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் சமையல் செய்யும் இடம் அக்னி பகவான் இருக்கும் இடமாகவும் சொல்லப்படுது. எனவே தான் நாம் தினமுமே தூங்குவதற்கு முன்னாடி இவை எல்லாமே துடைத்து சுத்தம் செஞ்சு வைத்து விட வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. மறுநாள் காலையில் எழுந்து குளித்து முடித்த பின் மஞ்சள் குங்குமம் வைத்து வணங்கிய பிறகு சமையல் செய்வது குடும்பத்தை மேலும் மேலும் நல்ல நிலைக்கு கொண்டு வர இது உதவும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தோட ஆரோக்கியமே அங்கு சமைக்கப்படும் உணவில் தான் முக்கியமாக இருக்குது. அந்த இடத்திற்கு நாம் இத்தனை முக்கியத்துவம் கொடுத்து தான் ஆக வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தினமுமே காலையில் தொடங்கும் இந்த வேலைகளை செய்யும் பொழுது பெண்கள் முடிந்த வரைக்குமே நைட்டி அணிந்து கொள்ளாமல் இருப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா நைட்டியை அசுப வஸ்திரமாக பார்க்கப்படுகிறது. எனவே அதை அணிந்து கொண்டு பூஜை செய்வதோ சமையல் செய்வதோ கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. இதோட குடும்பத்தில் உள்ள பெண்கள் பார்த்தீங்களா எப்போதுமே பொய் பேசவே கூடாதுங்க அப்படிங்கிறது சாஸ்திரம் வலுவாக சொல்லுது அப்படின்னு சொல்லலாம். பொய் பேசும் குடும்பத்தில் மகாலட்சுமி தாயாரானவள் வாசம் செய்ய மாட்டார் அப்படின்னும் அந்த குடும்பத்தில் தொடர்ந்து துன்பங்கள் நேரும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த விஷயங்களை எல்லாமே யார் சரிவர கடைபிடித்தாலே குடும்பத்தில் அஷ்ட தேவதைகளும் வந்து அங்கு இருக்கும் அருள் புரிவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரியான சின்ன சின்ன மாறுதல்கள் எல்லாமே குடும்பத்தில் நாம் செஞ்சாலே போதுங்க, குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகள் துன்பங்கள் எல்லாமே நீங்கி மண் குடிசை கூட மாளிகையாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக விளக்கேற்றும் முறைகள், விளக்கு பூஜை அறை மற்றும் சமையல் அறையை பராமரிக்கும் முறை ஆகியவற்றில் எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடித்தால் வீட்டில் நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத வாங்க விரிவாக பார்க்கலாம். ஒரு மங்களத்தோட அடையாளமாக பெண்கள் சொல்லப்படுறதுனால அவர்கள் விளக்கேற்றி பூஜை செய்யும் போது வீட்டில் தெய்வ கடாட்சம் எப்போதுமே நிறைந்திருக்கும். அந்த வீட்டில் இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா எப்போதுமே மகிழ்ச்சியாக இருப்பாங்க. நல்லது நடக்க வீட்டில் நம்ம முக்கியமாக செய்ய வேண்டியது பெண்கள் ஆனவள் மகாலட்சுமியின் அம்சமாக சொல்லப்படுறாங்க. இதனால தான் பெண்கள் செயல்பாடுகள் மிக முக்கியமானதாகவும் சொல்லப்படுது. ஒரு வீட்டில் நன்மைகள் மகிழ்ச்சி நிம்மதியானது எப்போதுமே நிறைந்திருக்க பெண்களோட பங்கு மிக முக்கியமானது. நம்முடைய தினசரி வாழ்க்கையில் பெண்கள் எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கிறதுனால வீட்டில் எப்போதுமே நல்லது நடக்கும். அதே மாதிரி இந்த விஷயங்களை பெண்கள் தினமுமே கடைபிடித்தாலே வீட்டில் லட்சுமி கடாசம் நிறைந்திருக்கும். இறையருளால் தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றிகரமாக உங்களுக்கு நடக்குங்க.
தலைமுடியை எப்போதுமே கட்டாமல் அவிழ்த்து விட்ட நிலையில் பெண்கள் விளக்கு ஏற்றவே கூடாது. அடுத்ததாக பெண்கள் தங்களை மங்களகரமாக அலங்கரிக்க பிறகு வீட்டோட பூஜை அறையை அலங்கரிக்க விளக்கேற்றி பூஜைகள் செய்வது ரொம்பவும் சிறப்பு. அதே மாதிரி நம்ம வீட்டில் பூஜை செய்யும்போது சிரித்த முகத்தோடு மகிழ்ச்சியான மனதுடனும் விளக்கேற்றுறது ரொம்பவும் சிறப்பு. பெண்கள் என்ன மனநிலையில் விளக்கேற்றுறாங்களோ அதே மனநிலையில தான் வீட்டுக்குள்ளேயும் பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நீங்கள் விளக்கேற்றும் போது எப்போவுமே மகாலட்சுமி நிறைந்திருக்கும் நம்மளுடைய வீட்டில். நீங்களும் மகாலட்சுமி போல் நினைத்து கொண்டு சிரித்த முகத்தோடு எப்பவும் வாழுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே சொல்கிறேங்க, நாங்களும் நீங்கள் எல்லாருக்குமே உங்களுக்கு நல்ல வாழ்க்கை, நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க நாங்களும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் பெண்களை பற்றிய முக்கியமான விஷயங்களை நம்ம பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All views, thank you.